வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
களத்துல வந்து ஸ்டாலினுக்கு எடப்பாடி பரவாயில்ல அப்படின்னு ஒரு விஷயம் களத்துல இருக்கா?
இல்லைங்க, அதாவது 2 திராவிட இயக்கங்களும் மாறி மாறி ஆட்சி செய்கிற அவலம்தான். இப்போ திமுகவில் யார் இருக்கான்னு நினைக்கிறீங்க? சேகர் பாபு யார்? ஏவா வேலு யார்? கே சார் யார்? ரகுபதி யார்? சேகர் பாபு யார்? இப்போ யார் எல்லாமே யார் எங்கேருந்து வந்தாங்க?
ஏடிஎம்கே.
அப்புறம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த திராவிட இயக்கத்தினுடைய கொள்கை என்னன்னா, திருடுவது, அதிகாரத்துக்கு போவது, அதிகாரத்துக்கு போய் திருடுவது, திருடியதை தக்க வைத்துக் கொள்வதற்கு திருடியதை மக்களுக்கு கொடுப்பது, அதன் மூலம் மீண்டும் அதிகாரத்துக்கு வருவது, மறுபடியும் கொள்ளையடிப்பது, மீண்டும் அது. இதுதான் 75 வருஷமாக மறுசுழற்சியில். நீங்கள் சாதாரண நபரை நீங்கள் அரசியல் இருக்கிறவனை எடுத்து பாருங்க, 1000 கோடி வச்சிருக்கு. எப்படி நீங்கள் அவனை ஒரு 25 வருஷத்துக்கு முந்தைய அவனுடைய வரலாறு எடுத்து பாருங்க. படுக்க இடம் இல்லாமல் எங்கே படுத்திருப்பான்? பஸ் ஸ்டாண்டில் படுத்திருப்பான். அப்போது இந்த திராவிட இயக்க ஆட்சி என்பது என்ன? கொள்ளையடிப்பதற்கான கூட்டம். இப்போ விஷன் 200னா ஏதோ பெரிய கொள்கையெல்லாம் ஒன்றும் அதுக்குள்ள இல்லை. திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை 505 வாக்குறுதிகள். அந்த இதை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், தேர்தல் அறிக்கை, அந்த மேனிஃபெஸ்டோ. ஆனால் 5 கூட நிறைவேற்ற. என்ன காரணம்? மக்கள் மறந்துட்டான். அடுத்த நாள் காலையில் மறந்து. திமுக காரன் திமுக கட்சிக்கு ஓட்டு போடுறதுக்கு அவன் கட்சிக்கே பணம் கொடுக்கும். அவன் கட்சிக்கே. நீங்கள் வேலையில் இருக்கிற ஆளெல்லாம் காசு கொடுத்து உள்ளே இழுக்க முடியாது. 20% இருக்கான்னா 6.5 கோடி பேர் வாக்காளர். 6 2 12, 1,20,00,000 பேர் திமுகவுக்கான வாக்காளர். 1 கோடி வாக்காளர். 1 கோடி பேருக்கு நீங்கள் 1000 ரூபா கொடுக்கணும். இப்போ இந்த தடவை 2000 ரூபா திட்டம் போட்டு வச்சுருக்காங்க. எவ்வளோ வச்சப்போ 1 கோடி பேருக்கு நீங்கள் 2000னா நீங்கள் ஏறக்குறைய 2000 கோடி வரும். 20,000 கோடி, 20,000 கோடி. 1000 ரூபா போன தேர்தல் கொடுத்தாங்க. இந்த தேர்தலில் 2000 ரூபா கொடுக்க போகிறாங்க. விஷன் 200 ஒரு சைபிள் சேர்த்திக்க வேண்டியது.
எல்லாம் 2 2 2ன்னு பெரிய பெரிய ஃபார்மட்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
200, 2 லட்சம், 2 கோடி, 20 கோடி, 2 லட்சம் கோடி, அப்படியே 2 2 2.
அப்போ ஏறக்குறைய வந்து ஒரு இப்போ திமுக பட்ஜெட்டு ஒரு சட்டசபை ஒரு சட்டசபை தொகுதிக்கு 2 லட்சம் மக்கள் இருக்காங்க. 2 லட்சம் மக்களுக்கு 2000 ரூபா கொடுத்தா 40 கோடி ரூபா டிஸ்பியூட் ஆயிரும். அதே போல் ஒரு மாத கால சொந்த கட்சிக்காரனுக்கு நீங்கள் பூத் ஏஜென்ட்டுக்கு 65,000 பூத்து இருக்கு.
இந்த பூத் ஏஜென்ட்டுக்கு அவனுக்கு ஒரு தேர்தல் அறிவிச்சதிலிருந்து அவனை மெயின்டைன் பண்ணணும். 24 மணி நேரம் அவன் எதில் இருப்பான்? சரக்கில் தான் இருப்பான். அப்போ அவனை மெயின்டைன் பண்ணோம்னா ஒரு தொகுதிக்கு 10 கோடி ரூபா செலவு பண்ணணும். அப்போ தான் இந்த 2000 ரூபாய் அவனுக்கு போய் சேரும். யாருக்கு? வாக்காளருக்கு. இல்லைன்னா கவர் வந்து அவன் உருவிடுவான், 1000 ரூபா உருவிடுவான். இந்த 2000 ரூபாய் கொண்டு சேர்த்துவதற்கு திமுகவினுடைய கிளை செயலாளர்லேருந்து பகுதி செயலாளர் வரை நீங்கள் பணம் திருடாமல் கொண்டு சேர்த்தணும். இதுக்கு என்ன வழி? அவனுக்கு பணம் கொடுக்கணும். இது 40 கோடி ரூபாய் வாக்காளர்களுக்கு 2 லட்சம் பேருக்கு 2000 ரூபா. வட்ட செயலாளர் வண்டு முருகனுக்கு உட்பட பகுதி செயலாளர், வட்ட, மாவட்டம் எல்லாத்துக்கும் 10 கோடி. அப்போ 40 + 10 எவ்வளோ ஆச்சு? 50 கோடி ரூபாய் ஒரு தொகுதி. 100 தொகுதிக்கு 5000 கோடி, 200 தொகுதிக்கு 10,000 கோடி.
10,000 கோடி.
இதுதான் விஷன் 200. இப்போ பணம்லாம் ரெடியாக இருக்குது. எங்கேருந்து எடுத்தது? சாராய கடையிலேருந்து எடுத்தது. பராசக்தி படம் எடுப்பதற்கு மூக்கா முத்து பேத்தியை கட்டின ஆகாஷ் பாஸ்கர்டையே 1000 கோடி இருக்கு. மக்கள் தெருக்கோடி பணம் விற்க முடியலங்க. கொண்டு போய் சினிமாவில் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு 1000 கோடியை கொண்டு கொடுத்துருக்காங்க. இந்த 1000 கோடி கதை உலகத்தில் எந்த நாட்டில் இருந்தாலும் மக்கள் புரட்சி பண்ணியிருப்பான். இங்கே சாராய கடையிலே படுத்து கிடக்குறான். 1 கோடி பேர் கால் எந்திரிச்சு நேரம் எங்கே போகிறான்? சாராய கடைக்கு போகிறான். பாட்டிலுக்கு 10 ரூபா செந்தில் பாலாஜி கொடுத்துட்றான். டெய்லி 10 கோடி ரூபா செந்தில் பாலாஜிக்கு ஜெயிலுக்குள்ளேருந்தே அவருக்கு போகுது. 471 நாள் ஜெயிலில் இருந்தார். டெய்லி 10 10 கோடி குடிக்கிறவன் பூரா செந்தில் பாலாஜி 10 ரூபா, செந்தில் பாலாஜி 10 ரூபா. அப்போ இதுதான் தமிழ்நாட்டு அரசியல். இந்த அரசியலில் மக்களுடைய தலைவிதி எது தீர்மானிக்கும்? டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸு ஏறக்குறைய சிட்டிக்குள்ளே மட்டும் ஒரு 4500 பஸ் இருக்குது. 4500 பஸ்ஸுக்கு 1000 டிரைவர் இல்லை. மீண்டும் எடுக்கலை. இப்போ ஃபண்டு இல்லை. ஃபண்டு பூரா எங்கே போச்சு? 20,000 கோடி எதுக்கு போயிடுச்சு? 1000 ரூபாய்க்கு போயிடுச்சு. 20,000. ஏன்னா 1000 ரூபா கொடுத்து டெய்லி 1000 மாதம் மாதம் 1000 கொடுத்தா தான் பெண்கள் திமுக ஓட்டு போடுவான்னு திமுகவினுடைய மக்கள் நல சிந்தனை.
அது ஆனா ஒர்க் அவுட் ஆகுது சார் களத்துல. ரூ. 1000 குடுத்ததுனால மக்கள் ஓட்டு போடுறாங்கன்னு நினைக்கிறேன். இல்ல போடலையா? கோவத்துல இருக்காங்களா பெண்கள்?
இல்லை, போடலை போடலை, போதுதான் இருக்கான்.
கோவத்துல தான் இருக்காங்க.
1000 ரூபா ஏன் ஓ பணமா? எங்க பணம் தான் அந்த 1000 ரூபா? நீங்கள் ஒன்றும் வேண்டாம். அப்படியே தமிழ்நாட்டு அரசியல் ஆந்திராவுக்கு போயிருக்கேன். ஜெகன்மோகன் ரெட்டி இதே திமுக மாதிரி தான் கொடுத்தாரு. திமுகவை போலத்தான் எல்லாத்துக்கும் கொடுத்தாரு.
இன்ஃபாக்ட் ஒரு மடங்கு மேலேயே ரேஷன்லாம் கூட ஒரு மடங்கு மேல இருந்தது.
மேடம் இப்போ என்ன ஆச்சு? ஜெகன்மோகன் ரெட்டி எங்கே போனார்னு தெரியும்.
சந்திரபாபு நாயுடு அரசியலில் முடிஞ்சு போச்சுனாங்க. சந்திரபாபு நாயுடு என்பவர் மறக்கடிக்கப்பட்டு விட்டார். அவருக்கு அழுதார். அவருடைய அமராவதி வீடெல்லாம் புல்டோசர் வச்சு இடிச்சாங்க. பவன் கல்யாணெல்லாம் சினிமாக்காரன் கூத்தாடி கீத்தாடினாங்க. என்ன ஆச்சு? ஜெகன்மோகன் ரெட்டி காணாமல் போயிட்டு, எங்கேயோ காணாமல் போன சந்திரபாபு நாயுடு மக்கள் முதலமைச்சராக்கி. இதே நிலைமை தான் எங்கே ஆந்திரா ஃபார்முலா தான் தமிழ்நாட்டுக்கு.
ஸோ பவன் இடத்துல விஜய், எடப்பாடி சந்திரபாபு நாயுடு இடத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி. அதே அமித்ஷா தான் அங்கேயும் கூட்டணியை ஃபார்ம் பண்றார், இதே அமித்ஷா தான் இங்கேயும் கூட்டணியை ஃபார்ம் பண்றார்.
இதுதான் அரசியல்.
ஒரு வின்னிங் ஃபார்முலாவா சார் இது?
இல்லை, அதாவது சார், இது வின்னிங் ஃபார்முலாலாம் எனக்கு நம்பிக்கை இல்லை சார். மக்கள் சரியாக இருக்காங்க. மக்களே திமுக எவ்வளோ பணம் கொடுத்தாலும் திமுகவுக்கு ஓட்டு போட அவன் தயாராக இல்லை. அங்கே நீங்கள் கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் கத்துறான் மக்கள், டிவியில் காமிக்கிறான், பார்க்குறான், பூரா கடுப்பாகிறான். ஒரு அரசு என்பது மக்களுக்கான அரசாக இருக்கணும், மக்களை புளியக்கூடிய அரசாக இருக்கணும். எந்த பக்கம் திரும்பினாலும் அதிருப்தி குரல் அதிகமாயிட்டே போகுது. அப்போ அரசு இயந்திரம் இயங்குவதில்லை. விசாகனுக்கு யார் மேலதிகாரி? இந்த டவுசர் பாய்ஸ் ரத்தீஷ், ரத்தீஷு, விக்ரம் ஜூஜு, கேசி மார்ட்டு கேசவ பெருமாள், இந்த 22 பேர் இருக்காங்க. நம்ம நயன்தாரா புருஷன் மிச்சர் பார்ட்டி, ஆமாம், மிச்சர் பார்ட்டி விக்னேஷ் சிவன்.
ஓ, விக்னேஷ் சிவனும் அதுல இன்வால்வ்டு.
எந்த கவர்மெண்ட் ஈவெண்ட் நடந்தாலும் விக்னேஷ் சிவன் தான் எடுக்கிறாரு. எங்க எல்லாமே சோமா செட்டு கோஷ்டி 22 பேர். நடிகைகளுக்கு மாதம் ஒருக்கா பெரிய டின்னர், ஒரு 50 லட்ச ரூபா செலவில் 15 நடிகைகள் வர்றாங்களாம். இதுதான் இப்போ நீங்கள் பழைய எம்ஆர் ராதா படத்தில் அரச சபையில் கேட்பான், மன்னா மும்மாரி பொழிந்ததா? எப்போ பொழிஞ்சா என்ன, எப்போ இருட்டா என்னடா, சரக்கை ஊத்துறா, டான்ஸை போடுறாங்க. இதே நிலைமை தான் இப்போ நடந்துட்டு. இந்த டவுசர் பாய்ஸ் பலாயிரம் கோடி திருடி இருக்கான் அப்படிங்கிற இந்த செய்தியை யார் சொல்கிறா? என்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து கண்டுபிடிக்கும். இங்கே இருக்கிற மீடியாக்கள் எங்கே போயிட்டான்?
அதை பத்தி பெருசா டிபேட் கூட நடத்தலையே சார்.
இல்லைங்க, அதாங்க எல்லாமே திமுக விலைக்கு வாங்கி வச்சிருக்கான். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டு மீடியாவுக்கு மாதம் 5 கோடி ரூபாய் லஞ்சமாக கொடுக்குறான்.
பீரியாடிக்கலா பண்ணிக்கிட்டே இருக்காங்க, பீரியாடிக்கலா பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
5 கோடி ரூபா, 1 லட்சத்துலேருந்து 5 லட்சம் வரைக்கும் 100 சேனல் அதிபர்கள், அதாவது முதலாளியை விட்டுட்டு வேலை பார்க்குற நிருபர்கள், எடிட்டர்கள், சப் எடிட்டர்களுக்கு 5 கோடி ரூபா மாதம் செலவு பண்ணணும். சின்ன சின்ன சமூக வலைதளங்களுக்கு ஒரு 1 லட்சத்துலேருந்து 5 லட்சம் ரூபா வரைக்கும் கொடுக்குறான். திமுகவுக்கு தான் ஜால்ரா போகணும். அப்போ எப்படி உண்மை வரும்?
மீடியாக்கள் அத்தனை பேரும் திமுக மீடியாவாக மாறி. சன் டிவியில் திமுக பற்றி சொல்லுவானா? கலைஞர் டிவியில் திருமாவளவன் சொல்லுவார்? சொல்லவே மாட்டார். திமுக ஆட்சியில் தேனாரும் பாலாறும் ஓடுது, மும்மாரி பொழியுது, மக்கள் சந்தோஷமா இருக்கான். அப்போ இதற்காக ஊடகங்களே விலை போய்விட்டது. அப்போ எப்படி மக்களுக்கு உண்மை போய் சேரும்? ஆனால் இதையும் தாண்டி மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டவன் பூரா தேர்தல் வருகிற பொழுதுதான் தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தும். அதுதான் நடக்கும். அதுதான் இப்போ யாருக்கு பயம், யார் பதறா?
முதல்வர் பதறாரு.
இதுதான். இத்தனை நம்ம பேசுகிற இத்தனை விஷயங்களும் அவருடைய கவனத்துக்கு போன பிறகுதான், உளவுத்துறை சொன்ன பிறகுதான் அவருக்கு பதட்டம் வருகிறது.